Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா அருமையான ஆப்பம் தாங்க செய்ய போகிறோம். இந்த ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சுற்றிலும் நல்லா மொறு மொறுன்னு நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி நம்ம செய்வோம். வாங்க இந்த ஆப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஆப்பத்துக்கு ஊற போட்டுடலாம். ஒரு உலக்களவுக்கு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். கால் படின்னு சொல்லுவாங்கள்ல, காப்படியில் நீங்கள் எந்த உலக்கில் நீங்கள் எந்த டம்ளர்லையோ எதில் அளக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரே அளவாக வச்சுக்கோங்க. நான் காப்படி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதே உலக்கில் ஒரு உலக்கு அளவுக்கு காப்படி, அதாவது காப்படி அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதிலே கால் கப்பு அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு நம்ம ஊற போட்டுடலாம். இப்போ 2-3 தடவை கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற விட்ருங்க. இப்போ இதை அப்படியே மூடி வச்சு 4 மணி நேரம் ஊற விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் இதே உலக்கில் அரை உலக்களவுக்கு அவல் எடுத்துக்கிறேங்க. நான் கெட்டி அவல் எடுத்துக்கிறேன், நீங்கள் தட்டை அவல் கூட எடுத்துக்கலாம். இதை போட்டு நல்லா கழுவிட்டு இதையும் ஊற வச்சிடலாம். நம்ம வந்து சில பேர் வந்து சாதம் போட்டு அரைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த அவலை போட்டு அரைங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஆப்பம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நல்லா 2-3 தடவை அதே மாதிரி கழுவிட்டு வந்துடலாம். இப்போ அவல் நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம ஊற போட்டுடலாம். நீ கெட்டி அவலாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற போட்டால் கூட அதாவது தட்டை அவலாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதுங்க. இது கெட்டி அவலுங்கனால கூட கொஞ்சம் நேரம் ஊற போடணும். அதனால் அரிசி ஊற போடும் போதே நானும் இதை ஊற போட்டேன். இப்போ இதையும் மூடி வச்சுட்டு 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆப்பத்துக்கு ஊற வச்சு 4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், உளுந்தெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. அதே மாதிரி நமக்கு அவலும் நல்லா ஊறிடுச்சு. இது கெட்டிவங்கனால நல்லா ஊறணும். இப்போ இதை அமுக்கி பார்த்தாலே நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அரிசி, பருப்பு, உளுந்து, இந்த அவல் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக போட்டு நம்ம கிரைண்டரை போட்டு ஆட்டிடலாம். இப்போ கிரைண்டரை ஓட விட்டு இப்போ இதோடு சேர்த்து இந்த அவலையும் ஊற போட்டுடலாம். வேக அரைச்சிடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம கிண்ணத்துக்கு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் அள்ளி எடுத்தாச்சு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம இட்லிக்கு தோசைக்கு ஆட்டி ஊற வைப்போம்ல, அதே அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக ஆட்டியிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ நல்லா வழிச்சி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 8 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம கிரைண்டர் கழுவுன தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. நம்ம ஆப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும். அதனால் இந்த தண்ணியை நம்ம வச்சுக்கலாம். காலையில் நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக கரைக்கணும். அதனால் அந்த தண்ணி இருக்கட்டும். இப்போ ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், மறுநாள் காலையில் பார்த்தா நல்லா பொங்கி ஊற்றிடுச்சு பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு. நான் அடியில் ஒரு தட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் மாவு சிந்துனா அந்த தட்டிலே சிந்திக்கிறோங்கிறதுக்காக. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு கிண்ணத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்லா அடித்து கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு நான் கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். ஃபுல்லாக கலக்காதீங்க. இதே மாவில் நம்ம வந்து ஊத்தப்பம் பணியாரெல்லாம் செய்யலாம். அதனால் அது நம்ம தனியாக கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே இருக்கட்டும். அப்போ தான் வந்து நம்ம ஊற்றிட்டு சுற்றும் போது நல்லா சுற்றிலும் வந்துட்டு திருப்பி நடுவில் வரும். அப்போ தான் நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம தோசைக்கு ஊற்றுறத விட தண்ணியாக இருக்கணும். நான் ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்கலைங்க. இதுவே நல்லா இருக்கும்.
ஆப்பத்துக்கு தேங்காய் பால் எடுத்துடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ஒரு பெரிய தேங்காய் எடுத்துருக்காங்க, அதை போட்டுக்கலாம். இதோட வாசனைக்கு ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒரு பால் ரெண்டு பால் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலேன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால் அது நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிடலாம். இப்போ தேங்காய் பால் வடிகட்டிடலாம்.
இதே மாதிரி எடுத்துகிட்டு இன்னும் ஒரு தடவை தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், 2 வாட்டி நம்ம தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை போட்டோம்னா நம்ம தேங்காய் பால் ரெடி. உங்களுக்கு நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ எது விருப்பப்படுமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கரைஞ்ச உடனே தேங்காய் பால் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஆப்பத்தை ஊற்றி எடுத்துடலாம். இப்போ ஆப்பச்சட்டி வச்சுருக்கேன். காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஊற்றிடலாம். நல்லா மாவை கலந்துட்டு 2 கரண்டி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அப்படியே சுற்றி விட்ருங்க. சுற்றி விட்டுட்டு இந்த அப்படியே நடுவில் கொண்டு வந்துடணும். இப்போ மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா சுற்றிலும் மொறு மொறுன்னு நடுவில் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்துடலாம். அழகாக எடுக்கிறதுக்கு வரும். நம்ம கரெக்டான பக்குவத்தில் அரைச்சிருந்தோம்னா நல்லா வருங்க ஆப்பம். அந்த தண்ணியோட அளவெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் இன்னொரு ஆப்பம் ஊற்றி காமிக்கிறேன். அதே மாதிரி நீ மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸு ஆப்பம் வேணுமோ, சின்னதாக வேணால் ஒரு கரண்டி ஊற்றிக்கோங்க, பெருசாக வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். 2 கரண்டியாக ஊற்றிக்கோங்க. இப்போ சுற்றிலும் நல்லா சுற்றி விட்டுட்டு அந்த மாவை நடுவில் கொண்டு வந்துடணும். அப்போ தான் வந்து நடுவில் கொஞ்சம் மத்து மத்துன்னு இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு எடுத்தோம்னா ஆப்பம் ரெடிங்க. இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இப்போ எடுத்துட்டு நம்ம வந்து இதுக்கு சைடிஷாக கடலைக்கறி வச்சுக்கலாம், இல்லை தேங்காய் பால், அப்புறம் வந்து மட்டன் குழம்பு, எதுனாலும் நம்ம விருப்பப்படி சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதான், அருமையான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.